சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஆமேன். இந்த வார்த்தை மூலியமா தேவன் உங்களோடு சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார், உங்களை யாரும் அசைக்க முடியாது. உங்களை மட்டும் இல்லை, உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வீடு, உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், உங்கள் காரியங்களாக இருக்கட்டும், எதுலையும் ஒரு அசைவு உண்டாகாதபடிக்கு தேவன் பாதுகாத்து கொள்வார். ஏன்னா அதோடைய சென்டர் பாயிண்டாக யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார், இருக்க வேண்டும். நம்ம ஆண்டவரை அப்படி ஒரு சென்டர் பாயிண்டாக நம்ம லைஃப்பில் வச்சுருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய காரியங்களையோ நம்மையோ நம்முடைய குடும்பத்தையோ நம்முடைய எல்லைகளையோ எந்த ஒரு சத்துருவாலையும் அசைக்க முடியாது, எந்த ஒரு மனிதனாலையும் அசைக்க முடியாது என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஸோ இப்படி அசையாமல் இருக்கணும், கர்த்தர் நம்ம நடுவில் எப்பொழுதுமே இருக்கணும் அப்படின்னா ஆண்டவரை தேடுவதற்கென்று ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட வேலையை விசேஷித்த விதமாக பார்க்கிறார். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஆமேன். அப்போ உங்களுக்கு இந்த காரியங்கள் எல்லாவற்றிலையும் உங்க வாழ்க்கையில சகாயம் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்க அதிகாலையில தேவனை தேடுகிற ஒரு நபராக இருப்பீங்க அப்படின்னா உங்க குடும்பம் அசையாது, உங்க காரியங்கள் அசையாது, நீங்க தேவனுடைய சமூகத்துல அசைக்கப்படாது இருப்பீர்கள். கர்த்தர் உங்கள் நடுவில் எப்பொழுதும் வாசம் பண்ணி கொண்டே இருப்பார். அப்ப தேவனை தேடுவதற்கென்று அவர் குறித்திருக்கிற அந்த அதிகாலை வேளையில, அந்த கொயட்டான டைம்ல நீங்க ஆண்டவரோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஏன்னா அந்த அதிகாலையில வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்திலிருந்து உங்களுக்கு சகாயம் வரும். ஆமேன். அவருடைய நாமத்திலிருந்து மட்டும்தான் சகாயம் வரும். அப்படிப்பட்ட சகாயம் மட்டும்தான் நமக்கு நிலைத்திருக்கும். ஆமேன். அப்ப அப்படிப்பட்டவர்கிட்ட சகாயம் வரணும் அப்படின்னா ஆண்டவர் எந்த நேரத்துல சகாயம் பண்ணுகிறாராம் பாருங்களேன். அந்த வேலையை அவர் குறிப்பிட்டு சொல்லிட்டார், அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். அப்ப மத்தியானம்னு சொல்லல, நைட்டுன்னு சொல்லல, சாயங்காலம்னு சொல்லல, அதிகாலையில் அப்படின்னு சொல்லி தேவன் குறிப்பிட்டு வைத்திருக்கிறார். ஸோ உங்களுக்கு சகாயம் கிடைக்க வேண்டுமானால், தேவனிடத்திலிருந்து ஒரு சகாயத்தை நீங்க எதிர்பார்ப்பீங்கன்னா அதிகாலையில் அவரை விரும்பி நேசித்து அவரை தேடுகிற ஒரு நபராக நீங்க மாறுங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா உங்களுக்காக இரவெல்லாம் உங்களை கண்முழித்து பார்த்து கொண்டிருக்கிற தேவன், அவர் உங்களை காக்கிறவர், உங்களை தூ அவர் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. அப்படி உறங்காமல் உங்களை என்னையும் காக்கிற தேவனுக்காக நம்ம நம்ம தூக்கத்தை கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அதிகாலை தோறும் ஆண்டவரை தேடி ஓடி வருவோமானால், அவருடைய பாதத்துல நம்முடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுவோமானால், அந்த நாளுக்குரிய எல்லா கிருபைகள், தயவுகள், காருண்யம், இரக்கம் எல்லாவற்றையும் தேவன் கொடுத்து நம்மை ஆசிர்வதிக்கிறார். அதே நேரத்துல அந்த நாளுக்கு என்னெல்லாம் சகாயம் வேணுமோ அதை எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு கொடுத்தருளி ஆசிர்வதித்து விட்டு கடந்து போகிறார். ஸோ அந்த அதிகாலை வேலையை ஒரு நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதிகாலையில தேவன் உங்களுக்கு சகாயம் பண்ணுகிறவராக உங்க வாழ்க்கையில கடந்து வருவார். அப்ப அந்த அவர் கடந்து வருகிற அந்த வேளையில நீங்க அவருடைய சமூகத்துல இருக்க வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். அதிகாலையில தேடும்போது நாம் அசைக்கப்படுவதில்லை. அதிகாலையில் நம்ம தேடும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நடுவில் இருக்கிறார். அதிகாலையில தேடும்போது அவருடைய சகாயம் நமக்கு உண்டாகிறது. ஆமென். ஸோ அதிகாலையில ஆண்டவரை இனிமேல் தேட ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் அற்புதமா, ஆச்சரியமா, அதிசயமா, அழகாய் நடத்துவதை உங்களால் என்ன செய்ய முடியும்? உணர முடியும். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, அதிகாலை ஜெபத்துக்குரிய இம்பார்ட்டன்ஸை நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறீங்க ஏசப்பா. அதிகாலையில உம்மை தேடி அப்பா நாங்கள் அசைக்கப்படாதிருக்க அப்பா ஸ்தோத்திரம். நீங்கள் நீர் எங்களுக்கு சகாயம் செய்ய நாங்கள் ஜெபித்து மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நீர் எங்களை எழுப்பி விடுவீராக, தட்டி தட்டி எழுப்புவீராக. அதிகாலையில் உம்முடைய சமூகத்துக்கு வந்து உம்மிடத்துல சகாயத்தை பெற்றுக்கொள்ள, உம்முடைய கிருபையை பெற்றுக்கொள்ள, உம்முடைய வழிநடத்துதலை பெற்றுக்கொள்ள, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, உம்முடைய பாதுகாவலை பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை தருவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.